ஞானசம்பந்த பெருமான் சோழ நாட்டில் திருப்பாச்சிலாசிராமம் என்ற தலத்தில் பாடி அருளிய பதிகம் இது. இந்த தலத்தை இக்காலத்தில் திருவாசி என்று அழைக்கின்றனர். அப்பகுதியை அந்த காலத்தில் கொல்லிமழவன் என்பவன் ஆட்சி செய்து வந்தான். அவனது மகள் முயலகன் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அவ்வரசன் ஞானசம்பந்த பெருமானிடம் தன் மகளுக்கு நேர்ந்த துன்பத்தை தீர்க்குமாறு வேண்ட, ஆளுடைய பிள்ளை அங்கிருந்து அருள்பாலிக்கும் இறைவனை முன்னிறுத்தி துணி வளர் திங்கள் என்று தொடங்கும் பதிகத்தை பாடி சிவபரப்பொருளை பரவி நின்றார். நோயுற்ற பெண்ணின் கைகளும் கால்களும் முயலகன் நோயிலிருந்து விடுபட்டன. நோய் முற்றிலும் குணமாயிற்று. அன்று முதல் அத்திருக்கோயிலில் நடராஜன் கீழ் இருந்த முயலகன் என்ற அசுரன் நீங்கி ஒரு நாகம் இருப்பதை இன்றும் காணலாம். இப்பதிகத்தை பக்தி சிரத்தையுடன் தினமும் பாராயணம் செய்பவர்கள் பக்கவாதம் உள்ளிட்ட பல்வேறு வாத நோய்கள், வலிப்பு நோய்கள், மூட்டு வலி, முதுகு பிடிப்பு, கை கால் வலி, மன உளைச்சல் ஆகிய அனைத்திலிருந்தும் விடுபட்டு சுகம் பெறுவர் என்பது திண்மையான உண்மை. பாதிக்கப்பட்டவர் மட்டும்தான் பாராயணம் செய்ய வேண்டுமா என்பது இல்லை. உடல் நலம் சீராக இருப்பது குறித்து அனைவரும் பாராயணம் செய்யலாம், நன்மை பெறலாம். இதோ பாடல். திருச்சிற்றம்பலம். துணி வளர் திங்கள் துலங்கி விளங்க சுடசடை சுற்றி முடித்து பனி வளர் கொள்கையர் பாரிடஞ்சூழ பாரிபடமும் பழித்தேர்வர். அணி வளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாசிராமத்துரைகின்ற மணி வளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. திருச்சிற்றம்பலம். துணி வளர் திங்கள் துலங்கி விளங்க சுடசடை சுற்றி முடித்து பனிவளர் கொள்கையர் பாரிடஞ்சூழ பாரிடமும் பழி தேர்வர். அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாசிராம துறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. திருச்சிற்றம்பலம்.
இந்த பதிகத்தை தினமும் நம்பிக்கையுடன் பாராயணம் செய்பவருக்கு கண்டிப்பாக உடல்நலனில் மேன்மை இருப்பதை, முன்னேற்றம் இருப்பதை தங்களால் கண்கூடாகவும் உணர முடியும், பார்க்கவும் முடியும், உணரவும் முடியும். எனவே நம்பிக்கையுடன் பாராயணம் செய்து நன்மையை பெறுங்கள். உங்களுடைய தோழர்களுக்கும் இந்த பதிவை பகிருங்கள். நன்றி.